ப்ரோ, வேப்பிலையை சாப்பிடுங்க, வேப்பிலையை சாப்பிடுங்க, வேப்பிலையை சாப்பிடுங்க. அடா வேப்பிலை தானேங்க, சட்டு போட்டு செஞ்சிடலாம். உங்களுக்காக விஷத்தையே சாப்பிடுவேன். வேப்பிலைனா எனக்கு சும்மாங்க. மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க சாப்பிடலாம். Guys, இந்த வேப்பிலை தான் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க காய்ஸ், வாங்க சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட் இந்த ரவுண்ட் சாப்பிடு. நல்லா இருக்குதா காய்ஸ்? இப்போ சின்ன பையன் சாப்பிட்டான். இப்போ வாங்க நம்ம சாப்பிடுவோம். இதை நான் சாப்பிட்ருவேன். மறக்காமல் எனக்காக ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் கூட பண்ண தேவையில்ல, லைக் பண்ணுறேங்க. வாங்க சாப்பிடுவோம். நல்லா இருக்குங்க. காய்ஸ், நீங்கள் சொன்ன போல் வேப்பிலையை சாப்பிட்டேன். கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டதுனால வாந்தி வந்துருச்சு. அதனால் என்னால் சாப்பிட முடியல. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க எனக்காக. பாய்.